இறைவனின் திருப்பெயரால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். என்னுடைய அப்பா அப்படிதான் சின்ன வயசுலேருந்து கூப்பிட்டு வளர்ந்தோம். இஸ்லாத்தை ஏற்ற பிறகு வாப்பா, அத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் பழக்கப்பட்டாலும் கூட சின்ன வயசுலேருந்தே அழைச்ச அந்த வார்த்தையினுடைய மகிமையை நான் இன்றைக்கு பதிவு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறேன். அவருக்கு இப்போது வயது 78. மூளையில் இரத்த கசிவு, கட்டிலிருந்து கீழே விழுந்ததுனால அதற்கு பிறகு அறுவை சிகிச்சை 10 நாட்களுக்கும் மேலாக நாம் எதிர்பார்க்கிற முன்னேற்றம் இல்லாத நிலைமை. இறைவன் பாதுகாக்கணும். இந்த காலகட்டத்தில் அவருடைய நினைவுகளை நான் திரும்பி பார்க்கிற போது நிச்சயமாக இதை ஒரு டாக்குமெண்ட்டாக பதிஞ்சு வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். என்னுடைய சுயசரிதையை எழுத நினைக்கிற போது மறுக்க முடியாத மிக வலிமையான அஸ்திவாரம் அப்பா. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் அவருடைய சின்ன வயசு ஞாபகங்கள் என்று பகிர்ந்து கொண்டது ராமநாதபுரம் மாவட்டம். அங்கே ஒரு சிறிய பகுதியில் எங்களோட தாத்தா அப்போ செஞ்ச வேலை ஏட்டையாவா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் பாட்டி வந்து காது வளர்த்துருப்பாங்க, என்னோட அப்பாவோட அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 2 பேரையுமே நாங்கள் பார்த்தது கிடையாது. நான் பிறப்பதற்கு முன்பாகவே என்னுடைய தாத்தா பாட்டியெல்லாம் இல்லை அப்படிங்கிற நிலைமை தான். 2 அண்ணன்கள், அக்கா, எனக்கு தெரிஞ்சு இந்த சொந்த பந்தங்களை சொல்லியிருக்கிறாங்க. இவங்க யாரையுமே நாங்கள் பார்த்தது கிடையாது. அவங்க எல்லாருமே எங்கள் அப்பாவினுடைய காலத்திலேயே, அதாவது சிறு வயதிலேயே, நாங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கெல்லாம் மரணிச்சிட்டாங்க அப்படிங்கிற பலவேறு செய்திகள். இதுதான் அவங்களுடைய வாழ்க்கைன்னு எங்களுக்கு தெரியும். அவங்களுடைய குடும்பத்தை பற்றி எங்களுக்கு இவ்வளோதான் தெரியும். நான் ஒரு மேடையில் பேசும்போது அவற்றை பற்றி சொன்னேன். குடும்பத்தில் இருந்த அப்பா, அம்மா, அண்ணன்மார்கள், தம்பி, அக்கான்னு யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே அடுத்து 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 மரணிச்சிருக்காங்க.
அதையெல்லாம் தாண்டி அந்த வீட்டில் மிச்சமாக இருந்த ஒரே மனிதர் அப்படிங்கிறது தான் அவரோட வாழ்க்கையில் அவர் எங்களுக்கு சொன்னது. அப்போ அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்து படித்து, பெரிய படிப்பு அறிவாளியான படிப்பெல்லாம் இல்லை, படிக்கிறார். 10ஆம் வகுப்பு ஃபெயிலாகி ஃபெயிலாகி எழுதி படித்ததாக எங்களிடம் சொன்னது ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் நல்ல திறமையாக பாடக்கூடிய, கேள்வி ஞானத்தினால் பாடக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு இருக்குது. சின்ன வயசுலேயே அதை தனக்கு தானே கண்டுபிடிச்சி கூடார். அப்போ வந்து கம்யூனிஸ்டுகளுடைய தொடக்க காலகட்டம், தெருவில் பாடுவாங்க, விழிப்புணர்வு பிரச்சார பாடல்கள்லாம் தெருவில் பாடுவாங்க. அந்த கச்சேரிகளிலெல்லாம் அவர் தொடக்க நிலையில் பங்கு பெறக்கூடிய அப்படிங்கிற காலகட்டத்தை சொல்கிறாங்க. ஒரு இளைஞனாக இருந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த ஒரு பெரிய குடும்பம், ஏதாவது எப்படியாவது சம்பாரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற நிலமை, எல்லா விதமான வேலைகளையும் அவர் செய்திருக்கிறார். என்னென்னப்பா வேலை செஞ்சுருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய பட்டியலே சொல்லுவாங்க. ஐஸ் குச்சி விற்றுருக்காங்க. சின்ன வயசுலலாம் ஒரு ஐஸ் பெட்டியை வச்சுக்கிட்டு சைக்கிளில் ஓட்டிக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஐஸ் குச்சி விற்றுருக்குறாங்க. டைல்ஸ் ஒட்டுறதுக்கு போயிருக்காங்க, டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. அந்த டைல்ஸ் ஒட்டுறது அந்த காலத்தில் டைல்ஸ் இருந்துச்சா அல்லது மொசைக்ஸ் மாதிரி எதுவும் இருந்துச்சான்னு தெரில. அது தரையை தேய்க்கணுமா பாலிஷ்காக. அந்த தரை தேய்க்கிற அந்த வேலைக்கு செஞ்சுருக்காங்க, போயிருக்காங்க. இப்போ அந்த கையெல்லாம் புண்ணாயிரும் அப்படின்றதெல்லாம் எங்கள்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தெருவில் பாடல் பாடுறது, அந்த மாதிரியான வேலைகளுக்கு போகிறது, என்ன வேலை கிடைச்சாலும் ஓடிடுவோம் அப்படிங்கிற காலகட்டமாக ஒரு காலகட்டங்கள் இருந்திருக்குது அப்படின்னு இவற்றையெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்க ஏதோ ஒரு தளத்தில் படித்து அரசு பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு இடத்த பிடிக்கிறார். எனக்கு தெரிஞ்சு நிறைய யோகாக்களுக்கு ஹாக்கி டீம் கட்டமைச்சு நிறைய விருதுகள் வாங்கி கொடுத்தாங்க பள்ளிக்கூடத்துக்கு. அப்போ அவங்களுக்கு என்ன விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும்னு தெரியலை. அவங்க உடற்கல்வி ஆசிரியராக அப்படிங்கிற ஒரு வேலைக்கு சேர்றாங்க. முதல்ல டெம்ப்ரவரியாக இருந்து அதுக்கப்புறம் பெர்மனண்ட் ஆகிற ஜாபாக அந்த ஜாப் இருந்திருக்கு. அப்போல்லாம் ஆசிரியர்களுக்கு மிக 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 குறைவான சம்பளம். இதில் என்னோட அப்பாவோட ஒட்டிக்கிட்டே வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமூகம் அப்படிங்கிற ஒரு அடையாளம். என்ன தாழ்த்தப்பட்ட சமூகம்? கடவுளோட தலையிலிருந்து பிறந்தா உயர்ந்த சாதி, கடவுளுடைய தோளிலிருந்தோ மார்பிலிருந்தோ பிறந்தால் உயர்ந்த சாதி, கடவுளுடைய காலில் இருந்து பிறந்தவர்கள் தாழ்ந்த சாதி. அந்த தாழ்ந்த சாதிக்காரர்கள் எல்லாம் தாழ்ந்த வேலைகளைத்தான் செய்யணும். என்ன தாழ்ந்த வேலைகள்?
ஒரு மனுஷன் செத்து போயிட்டான் அப்படின்னா அவனை தூக்கி கொண்டு போய் அவனுக்காக பள்ளம் தோண்டி வைக்கிறது. ஒரு மனுஷன் செத்து போயிட்டான் அப்படின்னா அதை வந்து பறை கொட்டி ஊருக்கெல்லாம் அறிவிக்கிறது. செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுறது, தோல் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் ரொம்ப மோசமாக மனிதனால் செய்ய முடியுமா அப்படின்னு இருக்கக்கூடிய ரொம்ப கீழான வேலைகளைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க யாருன்னா அந்த கீழான மனிதர்கள். அவங்க ஏன் கீழான மனிதர்கள்? கடவுளோட காலில் இருந்து பிறந்து வந்தாங்க. காலம் காலமாக அவர்களுக்கு தாழ்த்தப்பட்ட அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்தியவர்கள் யாரோ அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள். ஆனால் அந்த தாழ்த்தப்பட்ட சமூகம்ங்கிற பெரிய சேலஞ்ச் எங்கள் அப்பாவோட தலையில் இருந்தது. அந்த ஒரு விஷயத்தை கடந்து வர்றதுக்கு அவர் பெரிய போராட்டத்தை தொடக்க நிலையிலேயே சந்திக்கிறாரு. அந்த போராட்டங்களை கடந்து வர்றதுக்கு ஒரு பெரிய மெனக்கெடல்கள், அதில் நிறைய வலி வேதனை அவற்றையெல்லாம் சந்திச்சதாக எங்கள்கிட்ட நிறைய பகிர்ந்துருக்கிறாங்க. அப்போ கையை கட்டி சொல்லுங்கள் எசமா அப்படின்னு நிற்கக்கூடிய, செருப்பை காலில் போடக்கூடாது, கழட்டி கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். 1948 பிறந்ததாக சொல்லுவாங்க. அப்போ என்ன மாதிரி மோசமான சாதியியல் வன்மங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கணும் அப்படிங்கிறத முழுசாக சொல்லாட்டியும் என்னால் அனுமானிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து உடற்கல்வி ஆசிரியராக வேலை கிடைக்குது. விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய செஞ்சி அப்படின்ற ஒரு ஊர், செஞ்சி கோட்டை உண்டு, தேசிங்க ராஜாவினுடைய கோட்டை உண்டு, இதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த செஞ்சியிலிருந்து ஒரு மணி நேரம் தொலைவில் சேத்பட் அப்படின்ற ஒரு ஊர் உண்டு. அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் பெருவளூர் என்ற கிராமம். அந்த பெருவளூர் என்ற கிராமத்தில் தான் என்னுடைய அம்மா பிறந்து வளர்றாங்க. அப்போ எங்கள் அப்பாவுக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் ஆசிரியராக வேலை. எங்கள் அம்மாவுடைய எதிர்த்த வீட்டில் தான் எங்கள் அப்பா தங்கியிருக்கிறாங்க. அப்படி தங்கியிருந்து வேலை செய்யும்போது அந்த ஊரில் பாட்டு கச்சேரியெல்லாம் நடத்துறது, நிறைய அந்த ஊரில் வேலைகள் செய்கிறது. பிறகு பள்ளிக்கூடம், அதுக்கு பிறகு எங்கள் அம்மா அப்போ வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு வயது 18. எங்கள் அம்மாவோட வீடு எப்படி அப்படின்னா, முதல்ல குடிசை வீடாக இருந்து ஓட்டு வீட்டுக்கு வருவதற்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நிறைய மாடுகள் உண்டு, வயல் உண்டு, வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உளுந்து, கடலை, அதிலிருந்து ஆட்டி எடுக்கிற எண்ணெய், எள், அதிலிருந்து ஆட்டி எடுக்கிற நல்லெண்ணெய் அப்படின்னு எல்லா தேவைகளுக்கும் வயலையே சார்ந்திருந்து அந்த வயல்லேருந்தே எடுத்துக்கிறாங்க. தேவையான கீரை, காய்கறிலாம் கூட அதில் போட்டுக்கிறது உண்டு. அதுகளை மட்டும்தான் வெளியே வாங்கிக்கிறோம். மற்றபடி பால், தயிர் வீட்டிலேயே இருக்கும், மாடு, வயல்ல இருந்து தேவையான இவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்வாங்க. என்னோடய தாத்தா வந்து எப்படின்னா, அவரும் வந்து அரசு பள்ளி ஆசிரியராக, ப்ரைமரி ஸ்கூல் டீச்சராக இருந்தவங்க அந்த காலத்தில். அப்போது பிள்ளைகளுக்கு தேவையானதை மாதக்கணக்காக டின்னில் வாங்கி கொண்டு வந்து போட்டுருவாங்க. அவருக்கு வந்து 6 பொம்பளை பிள்ளை. அதில் முதல் பிள்ளை எங்கள் அம்மா. இப்போ ஆம்பளை பிள்ளை இல்லை, ஆம்பளை பிள்ளை இல்லை அப்படிங்கிற விஷயம், பெண்ணடிமைத்தனம் எவ்வளவு தூரம் இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயம், பெண் கல்வி மறுக்கப்பட்ட காலகட்டம். அப்போ எங்கள் அம்மா வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு நல்லா படிப்பாங்களாம். அப்போ அந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அவங்க வாங்கி வச்சுருக்கிறத காட்டும்போது, அம்மா உங்களுக்கும் அவ்வளோ திறமை அப்படின்னு. ஏன்னா அதை வெளிக்காட்டியே எங்ககிட்ட பேசிக்கிட்டதில்லை அவங்க. அப்போ அவங்க அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அங்கேருந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா நெசவு செய்கிறாங்க. அம்மா அப்பயே வந்து முழுவதும் அந்த வீடு, அந்த ஊர் பகுதிகள் எல்லாமே நெசவு தொழிலை அடிப்படையாக கொண்ட குடும்பங்கள். அப்போ சேலை, கைத்தறி சேலை, கைத்தறி துண்டு, கைலி, அதுக்கு பிறகு பட்டுச்சேலை, அதில் ஆரணிப்பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, இவற்றையெல்லாம் அவங்கவுங்களுடைய நிலைமைக்கு தகுந்த மாதிரி சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் நூல் எடுத்து கொண்டு வந்து அது எல்லாம் காய போடுவாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த நூலுக்கு வந்து சாயம் போட்டு அதை காய வச்சு தெரு முழுக்க நீளமான தெருக்கள் இருக்கும். அந்த தெரு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலை ஒட்டி நீ ரெண்டு பக்கமும் ரெண்டு தெருக்கள் இருக்கும். அந்த ரெண்டு அகலமான அந்த தெருக்களுக்கு நடுவில் எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு திட்டமிட்டு பேசி அந்த நூலெல்லாம் காய போட்டு எடுப்பாங்க. அதெல்லாம் வீதியில் பார்த்துருக்குறோம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கும். எந்நேரமும் நான் போகும்போது அந்த வீட்டில் அந்த தறியினுடைய ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கும், டடக் டடக்னு. அப்போ அந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பவுமே வந்து தறி நெசவு செஞ்சுருக்குறாங்க. அப்போ அங்கே இருந்து எங்கள் அப்பா என்ன செஞ்சுருக்காங்கன்னா, கூட்டு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு, எப்படியாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை வீட்டுக்கு அனுப்பணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, துண்டு, கைலி இதையெல்லாம் எடுத்து வியாபாரம் செய்கிறாங்க. அப்போ எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் இங்கே எடுக்கிறாங்க, ஏற்ற வீட்டில் இருந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த நெசவு செய்த பொருட்களை வாங்குறாங்க. அப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தோணுது. இப்போ எங்கள் அம்மாவுடைய சம்மதத்தை கேட்கும்போது அவங்களும் சரி, நம்ம இங்கேருந்து ஏதாவது ஒரு மளிகை கடைக்காரங்களுக்கு வாக்கப்படுத்த விட ஒரு டீச்சருக்கு வாக்கப்பட்டு போயிடுவோம், அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, என்ன விவரம், என்ன உலகம் தெரிய போகுது. அப்போ மேடையில் பாடுறாங்க, வாத்தியாராக இருக்கார், இப்போ வாத்தியாரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவோம்னு அவங்களும் வந்து சம்மதத்தை தெரிவித்து ரெண்டு பேரும் முடிவு பண்ணி அந்த ஊரில் இருந்து திருமணம் செஞ்சுக்கிறலான்னு கிளம்பி போகிறாங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு உயர் சாதி அப்படிங்கிற கட்டமைப்பில் இருக்கிறவங்க, எங்கள் அப்பா வந்து தாழ்த்தப்பட்ட சாதிங்கிற கட்டமைப்பில் இருக்கிறவங்க. அப்போ என்ன மாதிரியான கலவரம் விளைந்திருக்கும் அப்படின்னு நம்மளே அனுமானிச்சுக்கலாம். அந்த கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஊரை விட்டு ஓடி போய் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆசிரியர் குடும்பம் அவங்க தான் வந்து உங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்க சொன்ன கதையெல்லாம் சினிமாவில் பார்க்குற மாதிரியான காட்சிகள். அப்போ எங்களுக்கு ஊரே வந்து திரண்டு அருவா வேல்கம்பை எடுத்துக்கொண்டு இவரை இவனை வெட்டிடணும்டா அப்படின்னு திரண்டு வந்த ஒரு சூழ்நிலை இருந்ததாகவும், அப்போ அதை கேள்விப்பட்டு அந்த கல்வித்துறை அதிகாரிகள் சம்மந்தப்பட்டவங்க திருப்பி நீங்கள் அந்த ஊருக்கு போகாதீங்க, போனீங்க அப்படின்னா அவ்வளவுதான், உங்களுடைய உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த ஊருக்கு திரும்ப போகாமல், ஏன்னா திருமணம் முடிச்சுட்டு அந்த ஊருக்கு தான் திரும்ப வர்றாங்க, வர வழியிலே அவங்களுக்கு இந்த தகவல் கிடச்சி பிறகு அந்த ஊருக்கு வராமல் அவங்க கடலூர் மாவட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் ஒருவங்க தான் அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்குறாங்க. இப்போ அடைக்கலம் கொடுக்கும்போது ஒரு டம்ளர் கூட கையில் இல்லை. இதுதான் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு டம்ளர் கூட எங்கள் கையில் இல்லை. இப்போ கொஞ்சம் காலம் ஒரு மாத காலத்துக்குள்ளேயே அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி எங்கள் தாத்தா வந்து கூப்பிட்டாங்களாம். எங்கள் தாத்தா வந்து கூப்பிடும்போது அவர் ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய, ஒரு நாளைக்கு 2 வேளை குளித்து வெள்ளை உடை மட்டுமே உடுத்தக்கூடிய, ரொம்ப தூய்மை சுத்தம் பேணக்கூடிய, பயங்கர ஆச்சாரமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை வந்து தலையை பரட்டை கோலமாக பார்த்து அவர் வந்து வந்துருமா, நான் வந்து தாலியை கழட்டி போட்டு வந்துரு, நான் உனக்கு வேறு கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன் அப்படின்லாம் சொல்லி அழுது கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது எங்கள் அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழுது நான் என்ன நடந்தாலும் உன்னை கைவிட மாட்டேன், உன் கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் தண்ணி வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லி எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. எங்கள் அம்மாவும் அதை நம்பி, சரி நான் வந்துட்டேன் அவரை நம்பி, இனிமேல் வந்து நான் திருப்ப வர முடியாதுப்பா அப்படின்னு. அது சொல்ல முடியாது, ஒரு தகப்பனை சந்தித்து சொல்ல முடியாது. அவங்க ரொம்ப மனசை கடினப்படுத்தி கொண்டு சொல்லி அனுப்பிட்டதா எங்கள்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. இப்போ எங்களுக்கு இன்டர்காஸ்ட் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுனால யார் சொந்தங்கள் யார் பந்தங்கள்னே தெரியாமல் தான் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வளர்ந்தோம். 6th standard படிக்க வரைக்கும். அதுக்கு பிறகு தான் அவங்களையெல்லாம் நாங்கள் சந்தித்ததாக ஞாபகம் இருக்குது. தெரியாது எங்களுக்கு அவங்களெல்லாம். அந்த மாதிரி தான் வளர்ந்தோம், யாருடைய இணைப்பும் இல்லாமல். அப்படி அவங்க திருமணம் செய்து கொண்டு தனிப்பட்ட ஒரு மனிதனாக எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல், ஏற்கனவே அவங்களோட குடும்பம் வந்து கஷ்டப்படுற நிலமையில இருக்கக்கூடிய குடும்பம், சர்வைவல்கே வந்து சிரமம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. அப்பாவோட அந்த சுச்சுவேஷனில் இப்போ அம்மாவையும் திருமணம் செய்து கொண்டு, சரி என்ன குடும்பத்தோட நிலமையிலேயே திருமணத்தை வந்து தள்ளி தள்ளி போட்டுருந்துருக்காங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கடந்து திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு வர்றாங்க. அங்கே வந்து இதுக்கு நடுவில் சின்ன சேலம் அப்படிங்கிற ஊரில் ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க. அப்போ எனக்கு ஒரு அக்கா பிறக்கிறாங்க. 4 நாளில் அந்த குழந்தை இறந்து போயிடுது. அதுக்கு பிறகு அந்த குழந்தையை எந்த வீட்டில் பெற்றாங்களோ அந்த வாடகை வீடு, அந்த வீட்டு ஓனர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பச்சை குழந்தையை நீங்கள் வெளியில் போய் அடக்க வேண்டாம்னு சொல்லி அவங்க வீட்டு வாசல்லே அடக்கி கொண்டாங்களாம்.
ரொம்ப அழகாக அந்த பிள்ளை இருந்ததாக எங்கள் அப்பா சிலாகிச்சு சொல்லுவார் அடிக்கடி. அப்போ அந்த பிள்ளை இல்லை. அது பிறகு அங்கேருந்து திண்டுக்கல் வடமதுரைக்கு வர்றாங்க. வந்து பிறகு அங்கே தான் வந்து நாங்கள்லாம் பிறந்து வளர்கிறோம், நானும் என் தம்பியும். எப்படி பிறந்தேன் அப்படிங்கிற ஒரு காட்சியை சொல்லுவாங்க. எங்கள் அப்பா அடிக்கடி இதை சொல்லுவார். மதுரையில் வந்து சர்வேயர் காலனி அப்படிங்கிற பகுதி, அதுதான் போலீஸ் ஏட்டையா இல்லையா அவங்க அப்பா. அதனால் அந்த பகுதியில் இருக்க போலீஸ் குவார்ட்டர்ஸில் தான் எங்களுக்கு வந்து ஒரு சின்ன வீடு இருக்கும், குவார்ட்டர்ஸ் இருக்கும். நாங்கள்லாம் வந்து அங்கேருந்து தான் வளர்ந்தோம். அப்போ அங்கே வந்து 25th December ஈசா நபியினுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கிறிஸ்மஸ்க்காக ஜீசஸ்னு ஒரு படம் போடுவாங்க பிக் ஸ்க்ரீனில். 1 மணிக்கு 12 மணிக்கு அந்த மாதிரி ஒரு 2 படம் போடுவாங்க. அப்போ ஜீசஸ் பற்றின படத்தை வந்து அந்த காலனியில் இருக்கவங்க மக்கள்லாம் போய் உட்காந்து பார்க்குறது உண்டு. அப்போல்லாம் வந்து வெளியே திரை கட்டி ஒரு மிஷினை வச்சு ஓட்டுவாங்க. நானுமே என்னுடைய பள்ளி நாட்களில் அப்படியான காட்சிகளை பார்த்ததா ஞாபகம் இருக்குது. இப்போ எல்லாம் அந்த மாதிரி படம் ஓட்டுறாங்களா, படம் ஓட்டுறாங்க படம் ஓட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க, அது இருக்கான்னு தெரியலை. அப்போ அம்மா வந்து அங்கே போய் உட்காந்து நிற மாதம் அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வலி ஆரம்பிச்சிருச்சு. அது பிறகு காலையில் 5 மணிக்கு வீட்டுக்கு வர்றாங்க, ரொம்ப பெயின் அதிகமாகுது. அப்படியே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி 6:30க்கெல்லாம் நான் பிறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ எங்கள் அப்பா அந்த ஜான்சன் அண்ட் ஜான்சன் சோப்பு ஷாம்புலாம் உண்டு தானே, பவுடர்லாம், அதெல்லாம் வாங்கிட்டு அந்த கடையிலே மறந்து வச்சுட்டு வந்துட்டதா சொல்லுவாங்க. அப்போயே வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டாரு, உனக்கு வந்து எதுவுமே அப்படி தான் நசீபு, முதல் தடவை வாங்குறது எதுவும் உனக்கு நிலைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.